ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோவா?
சொல்லுங்க, என்ன வீடியோ இன்னைக்கு?
உண்டியல் வீடியோ.
உண்டியல் வீடியோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கள் பசங்களுக்கு நான் வந்து ரெண்டு உண்டியல் வாங்கி கொடுத்துருந்தேன். இந்த உண்டியல் கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. ரெண்டு பேரும் காசு சேர்த்திருக்கிறாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, சைக்கிள் வாங்குறதுக்காக சேர்த்திருக்கிறாங்க. சம்மர் லீவ் வரும்போது நான் உங்களுக்கு வந்து சைக்கிள் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வந்து லீவ் விட்டுட்டாங்க. உண்டியல் உடச்சே தான் ஆகணும், அப்பா கூட்டு போய் சைக்கிள் வாங்கி கொடுக்க சொல்லுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால நாம வந்து என்ன பண்ண போகிறோம், இந்த உண்டியலை உடச்சி
போய் எங்க அண்ணா உண்டியில எனக்கு கொடுத்தாங்க.
சரி, இதில் எது உன் உண்டியல், எது அவன் உண்டியல்? ரோஸ் கலரு பெரியவனது,
எப்படியோ இது வந்து பச்சை பச்சையோ ப்ளூவோ இது வந்து அவனுது.
ப்ளூ கலரு பச்சையாது. பச்சை கலரை வந்து சின்னவங்க.
இப்போ இதை உடச்சிட்டு என்ன பண்ண போறேன்னா, இவனுக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்க போகிறது இல்லை, நான் அம்மா சைக்கிள் வாங்கி ஓட்ட போகிறேன்.
எனக்கு எனக்கு
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை உடச்சி எவ்வளோ இருக்குதுன்னு எண்ணி பார்த்துருவோம்.
ம்.
முதல்ல யார் தொடங்கலாம்?
அதிகமாக இருந்தால் புது சைக்கிளு, கம்மியாக இருந்தால் பழைய சைக்கிளு. ஆ
சரி சரி, இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோமா?
சரி. அதேமாரி இதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது, அதுக்கு ஈக்குவலான அமௌண்ட்டை வந்து நான் வந்து தரேன் அப்படின்னு பிள்ளைங்கிட்ட சொல்லியிருந்தேன்.
ஆ,
அதில் பெரியவன் வந்து கம்மியாக தான் சேர்த்தனா, அவன் வந்து அப்பப்போ வாங்கி சாப்பிட்டான்னு நினைக்கிறேன். இவன் அப்படி கிடையாது. எங்கள் தாத்தாட்ட வாங்குற காசை எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக உண்டியில் போட்டு நப்பிட்டான். இருந்தாலும் எ- எவ்வளோக்கு எவ்வளோ இருக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ பசங்களுக்கு பார்த்து உள்ளார நோட்டு கிழிஞ்சிட போகுது.
என்ன மாமா அறுக்கவே முடியல.
அதான் சொன்னேன், அந்த அருவாள் எடுத்துகிட்டு வந்து அறுத்துரு.
அட, இதை நப்பலாண்டா நான் ம் லீவ் விட்டாங்க, எனக்கு வேணும்.
ஆஹா, லீவ் விட்டாச்சு, உடனே சைக்கிள் வேணும். ஆனால் ஒரு வருஷம்
ஓய்,
பாரு.
என் காசெல்லாம் ஆட்டை போட்டு உண்டியல்ல போட்டு வச்சிருக்காங்க. வீட்டுல ஒரு ரூபா வைக்கிறதுக்கு இல்ல. அம்மா குடு குடுக்கு கேக்குறதுலாம் இல்ல, அவனா எடுத்துட்டு போய் உண்டியல போட்டு ரொப்பிட்டான்.
இதுதான் அதிகமாகுது.
பரவாயில்லைங்க. ஆனால் பிள்ளைங்களுக்கு சிறுசேமிப்பு வந்து இதன் மூலியமாக நம்ம கற்றுக் கொடுக்கலாம்.
சேவிங் சேவிங்
ஆமாம், சேவிங் savings.
savings யாருக்கு இதுல இரு
அடுத்த டைம் சேர்த்தும் போது என்ன வாங்குறீங்க?
மண்ணு உண்டியில
என்ன தம்பி,
மண் உண்டியல் வாங்கி.
படிக்கலாம்.
இந்த உண்டியல் பாருங்க, இது வந்து நவீனோட உண்டியல். இதுல வந்து ந- நிறைய நோட்டுகள் தெரிகிறது. ப்ளஸ் சில்லறை நல்லா சலக் சலக் சலக்குன்னு கேக்குது. அது பெரியவனோட உண்டியல நோட்டு கொஞ்சம் கம்மியா தான் தெரிகிறது.
ஏய், ஹாய்.
ஏ இருடா,
சரி, கொட்டுங்க கொட்டுங்க கொட்டுங்க.
ஏ இருடா, அப்படி கொட்டினா கிழிஞ்சிருண்டா. பொறுமையா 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 பொறுமையா.
நோட்டை ஃபஸ்ட்டு எடு, நோட்டை ஃபஸ்ட்டு எடுங்க.
நோட்டு ஃபஸ்ட் எங்க அண்ணன் வாங்க அந்த நூறுரூவா கொடுங்க.
பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா.
அவன் எக்ஸ்பிரஷன் எப்படி செம்மையா இருக்குது.
பத்து ரூபா.
எவ்வளோ நவீனுக்குதே?
எனக்கே தெரியலையே.
வந்துட்டே இருக்குது.
என்ன என்ன
பாரு எல்லாம்
என்ன நோட்டு இது? டே, இது பொம்மை நோட்டெல்லாம் போட்டிருக்கிறான்டா. அதனால தான் நூறுரூவா வந்து நீ அதிகம் நினச்சிட்டு இருக்கிற.
இல்ல இல்ல இல்ல, இது ஒண்ணுதான் பொம்மை நோட்டு, இதெல்லாம் ஒரிஜினல் நோட்டு தான். இது ஒண்ணு மட்டும் தான். நான் ஷாக் ஆயிட்டேன்.
அஞ்சு ரூபா போட்டு அந்த சிப்ஸ் மாரி வாங்கினாங்கன்னா நோட்டு கொடுப்பாங்க. அந்த நோட்டெல்லாம் வந்து எடுத்தது உண்டியில போட்டு ஏமாத்துறானே.
உண்டியல்ல ஏமாத்தி இரு இரு இரு
இது செல்லாது தங்கம் அந்த காசு.
எப்படி? சின்னதான் அதிகமா இருக்குது.
எனக்கு சின்ன
இன்னொரு நூறு, எத்தனை நூறு போட்டு வச்சுக்கிறான் பாருங்க.
ஓய்
இது அது ஒரிஜினல் நூறா?
அவ்வளோதான் உண்டியல் காலி.
ஆ
ஆமா, ஒரிஜினல் நோட்டு அது என்கிட்ட இருந்து போட்ட நோட்டு.
ம் அதான் இவன் வந்து எப்படியோ ஆட்டை போட்டான்டா அவங்க தாத்தன்ட்டது.
எல்லாம் எத்தனை ஐநூறு இருக்குது?
ம்
டேய், இந்த நோட்டுல செல்லாத நோட்டு.
இல்லை பிள்ளா எங்க?
டேய், செல்லாத நோட்டு
ஆமாம், இது செல்லாத நோட்டு தான். இங்கே பாருங்கள்,
இது நான்
இல்ல இது
ஆறு எஃப்னு இருக்கும்.
கொடு.
ஓகேங்களா?
இரநூறுவா இருக்கு.
நீங்க விடுங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க.
இது செல்லாத நோட்டு. இது வந்து பொம்மை நோட்டு, பார்க்கறது ஒரிஜினலாகவே இருக்குது.
இரு, இது கொட்டாத, அதை கொட்டாத.
நான் பத்து வாரத்தை வச்சுக்கிறேன்.
இதுல மட்டும் எவ்வளவு இருந்துச்சுன்னு பார்த்துட்டு கொட்டிக்கலாம்.
தம்பி ஃபஸ்ட்டு தம்பி இது என்னதுங்க, அப்புறமேட்டுக்கு நிதிஷ் இது எண்ணிக்கலாம்.
ஆ ம் அதுதான்
இருக்குது.
நூற்றி இருபது, நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது, நூற்றி
ஏய், இது என்ன காசுடா?
என்ன காசு
ஐம்பது, நூற்றி
இலங்கை காசு தூக்கி போட்டான்.
எங்க புதுசாக இருக்குது? இல்லை இல்லை, ஒரு ரூபா தான், இந்தியா ஒரு ரூபா தான். திருவள்ளுவர் போட்டிருக்கிறாரு.
நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது, நூற்றி ஐம்பது ரூபா.
இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கலாம்.
அந்த தம்பி இப்படி நோட்டை விரிச்சு போடுறா.
நூறு இப்ப அஞ்சு இரநூறு இருக்குப்பா.
அஞ்சு அஞ்சு
இரநூறு.
நிதிஷ் ஒரு மா நிதிஷ் ஒரு மாதிரி ஆயிட்டான்.
இருபது, இரநூறு இல்லை, அஞ்சு இருபது.
தம்பி என்னது என்னது
ஒரு வருவா வருவா
ஒரு ரூபா இல்லைம்மா.
ஒடுவாவா உங்க அப்பா?
என்னது சொல்லு?
வருவா
அதான் நான் ஒவ்வாம்பேன், இவன் ஒடுவாங்கிறான். அதாவது நம்ம கிராமத்தில் கொஞ்சம் திக்குவோங்க, அதை சொல்கிறது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
தம்பி காசுல விளையாடக்கூடாது.
அதுமாரி வந்து நான் வந்து ஒரு ரூபாய் வந்து ஒவ்வாம்பேன். எங்கள் பாட்டிக்கிட்ட போய் ஒவ்வா கொடுப்பாட்டி ஒவ்வா கொடுப்பாட்டிப்பேன். அதுமாரி இவன் ஒடுவாங்கிறான். அப்புறமே வேறு என்னென்ன காய்ச்சிக்குதுங்க?
ம் வருவா ரெண்டுவா.
ஆ ரெண்டு ரூபாக்குதா?
ம்
அஞ்சு ரூபா பத்து ரூபா காசு இருக்குது பாருங்க.
பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறு.
அதெல்லாம் என்னங்க மொத்தம் டோட்டலாக எவ்வளோ இருக்குதுன்னு என்னங்க. இது வந்து சின்ன உண்டியில்.
உண்டியல்ல நூறு.
இது அப்படியே நூறுரூவாக்குதா?
ம்
இருபத்தேழு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பது.
ம் அதுக்கப்புறம் ஒன்றாவது பொருளா மறுபடியும் இதே சொல்லிடு.
என்னடா
அமௌண்ட் அமௌண்ட்டு வாங்கி மொத்தம் டோட்டல் எவ்வளவு?
கடா இது நோட்டில் வந்து எவ்வளோ சேர்த்திருக்கிறான்னா எட்நூறுரூவா சேர்த்திருக்கிறான்.
எட்நூறுபா.
எட்டு
அஞ்சு அஞ்சு ரூபா காயினில் வந்து நூறுரூவாய்க்கு இருக்கு. இதுல ரெண்டு ரூபா காயின் வந்துட்டு நாற்பத்தி ஒரு ரூபா இருக்கு.
நாற்பத்தி ரெண்டு ரூபா.
இதுல வந்துட்டு
ம்
அடிங்களா
நூறு ரூபாய் இருக்குது. ஒரு ஒரு ரூபா ப்ளஸ் ரெண்டு ரூபாலாம் கலந்து நூறுரூவாயா எடுத்து வச்சிருக்கேன்.
ம்
இவனோட சே இரு இவனோட சேவிங்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நாற்பத்தி ஒரு ரூபா நவீனோட சேவிங்ஸ்.
இது பாருங்க மீனோட நீ ஆயிட்டு வருவாவா?
வா,
இப்ப இந்த ஆயிரத்தி நாற்பத்தி ஒரு ரூபாவோட சேர்த்து அவங்க அப்பா கொடுக்கக்கூடிய காசு என்னன்னா பிளஸ் அதே ஆயிரத்தி நாற்பத்தி ஒரு ரூபா அவங்க அப்பா இப்ப எடுத்து வந்து நவீனுக்கு கொடுப்பாரு.
ரெண்டாயிரத்து ரெண்டாயிரம் ரூபாயில சைக்கிள் இருக்குது தானே உனக்கு?
எனக்கு தெரியாது.
பாரு பொம்மை காசுலாம் போட்டு
சரி.
அவன் இரு,
ம்
வச்சுக்கிறாங்க.
அவனால முடிஞ்ச அளவுக்கு அவனால முடிஞ்ச அளவுக்கு அவன் சேர்த்திருக்கிறான்
அது செல்லாது. ம்
மினி பைக் வைக்கலாங்கப்பா.
ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே நானே எதிர்பார்க்கல இவன் வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு மேல சேர்த்திருப்பான்னு சத்தியமா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
எனக்கு
இந்த நூறு ரூபாயில உண்மை நினைச்சு என் பையன் போட்டுட்டு இருக்கிறான்னு பாத்தீங்கன்னா வேற லெவலுங்க. இவனுக்கு இவனுக்காண்டியே மறக்காம ஒரு லைக் போட்டுருங்க. இந்த எலிவாளுக்காண்டி போட்டுருங்க. இப்போ வந்துட்டு நவீன் முடிஞ்சிருச்சு, நிதிஷ் இது ஆரம்பிப்போம்.
சரி. ம் பார்த்து பார்த்து நம்ம கிழிச்சு போட. ஒரு நோட்டு எப்பயோ ஒரு டைம் நம்ம கிழிச்சுன்னு நினைக்கிறேன். நான் நான் தான் எடுக்க ஆரம்பித்தேன்.
ஆ
முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி இழுத்து பார்த்தேன்.
ம்
ஒரு அம்மா வந்து அந்த சா
அப்பா
ஆ காசு கேட்க வந்தாங்க.
சாமிக்காக காசு கேட்க வந்தாங்க. அப்போ எடுக்க போய் கிழிஞ்சு போயிடுச்சு ஒரு நோட்டு. அது இருக்கும் உள்ளாரியே தான்.
அது எந்த நோட்டுன்னு பார்க்கலாம்.
அப்பா
இவனுமே ஃபுல்லாக நோட்டு விழுது அதிகம் இல்லை. அநேகமாக பாரு.
என்னடா என்னடா அதிகம்.
நோட்டு கம்மிப்பா.
ஒன்று அதிகம் தான்மா.
நீ என்ன பத்து இருபது.
ஆனால் அடுத்த டைம் அப்படி யாருக்கு யார் கம்மியாக இருந்தாலும் அடுத்த டைம் போட்டி போட்டு எடுக்கிறேங்க காசை.
ஆமா, ஒரே
இருடா, நான் என்ன எடுத்துட்டா போக போறேன்?
இரு, நான் இருந்து
நூறுரூவா நோட்டு ஒண்ணுத்துல இருந்தா வருது.
ஏ ஒன்று நோட் நோட்லாம் ஒன்றுத்துலேயும் இருக்குறாடே.
இன்னும் அங்க பாருடா, எத்தனை நூறுரூவா போட்டிருக்குதா.
நூறுரூவா நோட்டுக்குறா. அவன் நூறுரூவா நோட்டு இல்லைன்ட்டு அவனுக்கும் நூறுரூவா நோட்டு ரெண்டு தான், உனக்கும் ரெண்டு தான்.
ஆ பாரு உனக்கு
ஏன் இருக்கா?
அப்போ அப்போனா
நான் போடவே இல்லையா நூறுரூவா?
ஏய் நூறுரூவா நோட்டு என்கிட்ட ஒரு டைம் வாங்கினீங்க. இப்போ நோம்பிக்கு அதுக்கு பண்டிகைக்கு வாங்கினீங்கன்னு நினைக்கிறேன்.
பாரு, மூணு உனக்கு பின்ன மூணு முந்நூறுரூவா, அவனுக்கு வெறும் இரநூறுவா தான்.
இல்லை அவனுக்குமே மூ மூணு முந்நூறுரூவா இவனுக்குமே
ஆய்,
ஆ மூணு முந்நூறுவாயா?
ஆ இவனுக்கும் மூணு சுகராக இருக்குது.
இவனோட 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 உண்டியல் ரெண்டு உண்டியலும் காலி பண்ணியாச்சு.
அப்போ கரெக்டாக தான் கரெக்டாக தான்.
இப்போ வந்து இவன் மட்டும் நம்ம என்ன போறோம்?
இது இது சேர்த்துனா எட்டாயிரம் ரூபா.
ஆ அதிகம் தங்கம். ஆமாம்.
அம்மா எட்டாயிரம் ரூபாய். இந்த நோட்லாம் எந்த காலத்துலடா போட்டீங்க?
இது பொம்மை காசுல இது போட்டுரு, பொம்மை காசுல.
ஆ பொம்மை காசு இதுக்கு மேலே இது இடைக்கி தான் போடணும். போட்டு மண் உண்டியில் வாங்கிக்கலாம் அடுத்த டைம்.
ஏன்
ஒரே உடையில டபார்னு நல்லா காசு அப்படியே செதறணும். அவனுத்துலையும் வரும்னு நினைக்க முடியல.
கீழே போட்டா வந்துடும்.
அவனுக்கு அஞ்சு ரூபா காசு அதிகம் சந்தியா.
ம் இங்க பாருடா, இதை கிழிச்சியே.
அஞ்சு ரூபா காசு இவன் பெரியவனுக்கு அதிகம்.
ஏ என்னோட பாட.
ஆ இதுதான் கிழிஞ்சு போச்சு.
இது அவ்வளோதான்.
இல்லை இல்லை இருந்தாலும் கூட ஒட்டி ஒட்டி நான் ஒட்டி நம்ம பேங்கில் கொடுத்தலாம், இல்லை பெட்ரோல் பங்கில் கொடுத்தலாம். இது தான் கிழிஞ்சிருச்சு.
ஏ எனக்கு தான் அடிக்க நோட்டு.
ம் சேர்றாம்மா.
இதுல பொம்மை நோட்டுன்னு ஒன்று போட்டோம்மா.
ஒன்று ஒன்று தாம்மா ஒன்று தாம்மா.
பொம்மை நோட்லாம்
எனக்கு சில்லற பாட.
பொம்மை நோட்டை தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
பா அண்ணா கேள்வி வச்சிருந்தா
பைத்தியம்.
நான் பொம்மைக்கா
எனக்கு கேள்வி
ஆ
இருக்கு.
பொம்மை நோட்டுலடா பைத்தியம்.
வச்சிருந்தா.
ஆனால் அடுத்த டைம் அதிகமாக சேர்த்தணும்.
முந்நூறுரூவா இருக்குது முதல்ல.
அடுத்த டைம் சேர்த்தனா கார் வாங்கி தந்துடுறேன், இல்லை பைக்கு, எலக்ட்ரிக்கல் பைக்கு.
ஒன்று ரெண்டு மூணு
மினி பைக்கு.
டேய் உன் காசு எடுக்காதீங்க, வை.
அப்போல்லாம் இல்லை, ஸ்கூலுக்கும் செலவு பண்ணணும் ஓகேவா?
ஒரு நிமிஷம் அமைதியா.
நோட்ஸு அல்லது
இது இது எதுல இருந்து எடுத்த?
எனக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்கணும்.
நான் இப்போ சைக்கிள் வாங்கி தரேன். பெரியவன் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறுபாயா? எழுநூறுபா.
நோட்ல வந்து நோட்ல வந்து எழுநூறுவா இருக்குது.
ஆ
இப்ப சில்லற காசு வந்து என்ன போறோம்.
ஆ
ஆனா இவனும் ஒரு காமெடி பண்ணியிருக்கிறான் பாருங்க. அவன் வந்து பொம்மை நோட்டை போட்ட மாதிரி இவன் வந்து முருகன் டாலரை உண்டியில போட்டு வச்சிருக்கிறான்.
இவன் டாலர் போட்டு வச்சிருக்கிறா.
என் பிள்ளைங்களா எவ்வளவு அறிவோட இருக்கு பாத்தீங்களா?
முருகன் பக்தம்பா என்னட்டம். சிவன் சிவன் தான் அதிகம் பெரியவனுக்கு சிவன் தான் இன்ட்ரெஸ்ட்டு.
எனக்கு தான் பட்டேன். எனக்கு தான் சிவனு சிவனு வாங்கணும்.
சிவனா முருகனா? ஆ நல்ல பையன்.
சிவனுக்கு அவன் முருகனுக்கு அப்பன் யாரு? சிவன் தானே. இருபத்தி மூணு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ரூபா இவனுது.
ஆமாவா?
அதுதான் அப்போ அதில் ஒரு நாற்பத்தி ரெண்டு ரூபா, இதில் ஒன்று அதான் ஏழு எண்பது ரூபா கம்மியாக தே சேர்ச்சிக்கிறடா.
இப்போ நவீன் எவ்வளோ அவன்கிட்ட எவ்வளோ?
அதில் நான் ரெண்டு மூணு டைம் உன்கிட்ட காசு வாங்கிவிட்டேன். நானும் உண்டியிலையும் ஒரு ரெண்டு மூணு டைம் பத்து ரூபா எடுத்தேன்.
சரி, நவீன் எவ்வளோ பாய்?
அது இவன் உண்டியில் எடுத்தேனா அவன் உண்டியில் எடுத்தேனான்னு தான் தெரில.
என் வண்டியில இருந்து இருந்தேன்.
ம் ட்ரா
சரி, உன் பங்கு பணம் எங்க?
உந்துல எவ்வளோ?
ஏ வைங்க எல்லாம் வைங்க.
உன் பங்கு பணம் எங்கன்னு கேட்டேன்.
ஆ வைங்க வைங்க.
எங்கடா பொம்மை காசு காணோம்?
பொம்மை.
நிதிஷே உனக்கு வந்து உன் சைக்கிளே நல்லா பக்காவாக சரி பண்ணி
பொம்மை காசு இங்க இருக்குது.
ஆ பாருங்க இசுகி.
தட்டுமால்னா நல்லா ஹைட்டு வர மாதிரி. இவனுக்கு வந்து சின்ன சைக்கிள் தானே, அதனால் இவனுக்கு புதுசு வாங்கிக்கலாம். நாம் அப்படி எனக்கு வாங்குறேன்ல அந்த சைக்கிளே நீ ஓட்டிக்க. அம்மா சைக்கிளையும் சரி பண்ணி போடலாம்.
அம்மா சைக்கிள் வேணாம்.
அப்பா இந்த பாட்டு
இல்லை அம்மா சைக்கிள் இல்லைடா, என்னை நீ நானும் ஓட்டுற மாரி கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா. இப்போ வந்து நீ வச்சுக்கிற சைக்கிளை நல்லா ஹைட்டாக ஜீட்டு ஏற்றி அந்த கால் இடிக்காம உனக்கு பண்ணி தந்துடுறேன்.
சி, அதை இது ஏற்று நம்ம முன்னாடி இந்த கை பிடிக்கிறோம்ல, அது மேலே ஏற்றணும்.
எல்லாமே பண்ணி. ம்
பா கலர் நோட்டு எத்தனை இருக்கும்?
சரி, வீடியோ முடிச்சுக்கலாமா?
ஆ
ஆ, முடிச்சிடலாம்.
ஆ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பசங்களோட சேவிங்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம இவங்களுக்காக கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர்
டாலர்.
ஆ சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வந்துட்டு இதை விட அதிகமாக சேர்த்து சேர்த்து அதையும் நம்ம வீடியோவை போட போகிறோம்.
ம்
அந்த டைம் வந்துட்டு இதை விட அதிகமாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
கட்டாயம் கட்டாயம்.
என்னடா சொல்கிறேன், இருந்தாலும் இவனோட மூஞ்சி ஒரு மாதிரி போயிடுச்சு.
ஒரு வருஷம்.
ஏன்னா அவன் இதுக்குள்ள காசு இருக்கு இருந்ததுனால ஒரு மாதிரி ஆயிட்டான்.
ஏ இதே இங்கே பாரு, அஞ்சாவது போகிற நாலாவது போகிற தானே, வெறும் எழுபது ரூபா தான்.
ஸோ
உன்னை விட தம்பி அதிகம். இதில் போட்டி தான். நீ வந்து நான் தான் ஜெ காய்ச்சி எடுத்துட்டு கொஞ்சம்.
இப்படிலாம் சொல்லக்கூடாது, இது நியாயம் இல்லை, இது தவறான
அதனால் இல்லை, உண்மையாக நான் தான் காய்ச்சேன்.
எங்க மேல கிழிஞ்சு காசு எங்க போச்சு?
செயல்.
கிழிஞ்சு ஆமாம் சொன்ன மாதிரி அது சேர்த்துனா சரியா போகும். கொஞ்சம் தான், இன்னும் ஐம்பது ரூபா தான்டா. சொன்ன மாதிரி கிழிஞ்சு காய்ச்சி வந்து, அதாவது நோட்டை அதை உள்ளேருந்து எடுக்க ட்ரை பண்ண போய் கிழிஞ்சிருச்சு.
ம்
ஓகேங்களா?
அதெல்லாம் என்னடா,
ஆமாம், அப்படி பார்த்தா ஐம்பது ரூபா தான் அவனுக்கு கம்மி.
ஆ
அண்ணா, நானும் தரேன் காசு.
ஆ அண்ணனுக்கு தா சரியா?
ஆ, காசு இல்லடா.
நல்ல பையன்டா, நல்ல பையன்டா.
சில்லடா கோக்குறான் போதும்.
சில்லறை தான் கொடுப்பியா, நோட்டு தர மாட்டியா?
ஓட்டு இருந்தா நாங்க கஷ்டப்பட்டு சேர்த்துக்கிறோமா இல்லையா, வாங்கிட்டீங்க.
சரி சரி. ஆ இங்கே பாரு, இதில் இதில் போட்டிலாம் இல்லை தங்கம்.
ம் இல்லை, இவன் மூஞ்சி ஒரு மாதிரி போயிடுச்சு.
ஆ அவன்
நெக்ஸ்ட் டைம்
கொடுக்குறேன் அண்ணா.
என்னட்டான்.
வந்துட்டு நல்லா சேர்த்து இது பண்ணிடலாம்.
நான் காசு கொடுக்குறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் சொல்லுங்க. இதை வச்சு நம்ம சைக்கிள் வாங்கிட்டு அடுத்த ஒரு வீடியோ போடுவோம்.
பாய்.
மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க
நவீன
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சொல்லு.
மூஞ்சிலேயே ரெண்டு ரூபாய்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அவன் கை பாத்தியா?
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ம்
பாய்.
அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.
அடுத்த வீடியோவில் அடுத்த வருஷம் உண்டியில் உடைக்கும் போது தான் சந்திக்கலாம்.
நோட்டு தானே பிடிச்சது இதெல்லாம்.
சைக்கிள் வாங்கிட்டு சந்திக்கிறோம்.
ஆமாம், சைக்கிள் விளாக் வீடியோ. ம் சரி.
ஐயோ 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 யப்பா, என்னமா சீனை போடுறேன்னா ஆயிரம் ரூபாய் சேர்த்து போட்டானாமா.
ஆமாம், நோட்டு மணக்குதா?
ம் பின்ன.
மூணு
<laughs>
அழகினா அழகிதான் பட்டகுஞ்சி.